மாமா அவளைதான்ப்பா காதலிச்சிருக்காரு. நம்ம கிட்ட நடிச்சுக்கிட்டே அதை மறைச்சிருக்காருப்பா. இனிமே நமக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லப்பா. அவரை வெட்டிட்டு நீயும் ஜெயிலுக்கு போயிட்டா எனக்குன்னு யாருப்பா இருக்காங்க?
சரி அழுகாத, வா போலாம்.
உங்க பொண்ணு ஐஸ்வர்யாக்கு ஜாதகப்படி இப்ப நேரம் சரியில்லை. பொண்ணுக்குன்னு இல்ல, மொத்த குடும்பத்துக்குமே நேரம் சரியில்லை.
ஜோசியரே, ஏற்கனவே நாங்க நொந்து போயிருக்கோம். நீங்க வேற பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க.
அம்மா, தட்சணை கொடுக்குறாங்களே அப்படின்னு அவங்க மனசு நோகக்கூடாதுன்னு உள்ளதை மறைச்சு நல்லது சொல்றவங்க அதிகமாயிட்டாங்க. ஆனா நான் அப்படி கிடையாது. கட்டம் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன். உங்க பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கணுமே.
ஜாதகப்படி பெத்தவங்க சம்மதத்தோட கல்யாணம் நடக்க வாய்ப்பில்லை. பொண்ணு தானா விரும்பி இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிருப்பாங்க. கல்யாணம் ஆயிடுச்சா?
ம், நீங்க சொல்றது சரிதான். இப்பதான் கல்யாணம் ஆச்சு. அதுவும் அவ மனசுக்கு விருப்பப்பட்ட பையனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
உங்க பொண்ணோட காதல் கல்யாணம் அவ்வளோ ஈஸியா நடந்திருக்காது. கோர்ட்டு கேஸுன்னு ஏகப்பட்ட பிரச்சனையாயிருக்கும். பொண்ணோட அப்பா பல அவமானங்களை சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. எதுக்கும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது.
ம், நீங்க சொல்ற மாதிரி தான் ஆச்சு. சரி, அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனா இப்பதான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, புருஷன் பொண்டாட்டியும் காலத்துக்கும் சந்தோஷமா ஒத்துமையா இருப்பாங்களா? அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
பொதுவா கல்யாண வாழ்க்கையில கஷ்ட நஷ்டம், மேடு பள்ளம், இன்ப துன்பம் ரெண்டும் கலந்துதான் இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்க பொண்ணோட வாழ்க்கையில கஷ்ட நஷ்டம், துக்கம் இதோட பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும்.
ஆ, ஜோசியரே, பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா?
இந்த ஒரு மாச காலம் பொண்ணுக்கு ஆபத்தான காலகட்டம். இந்த ஒரு மாசத்தை தாண்டிட்டா கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாம். அதனால புதுமண தம்பதிகள் தாம்பத்திய வாழ்க்கைய ஒரு மாசம் கழிச்சு ஆரம்பிக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஐயோ,
தப்பி தவறி ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பொண்ணோட உசுருக்கே ஆபத்து வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அதனால நீங்க கேட்டீங்கல்ல சார் பரிகாரம், ஒரு மாசம் கழிச்சு அவங்க தாம்பத்திய வாழ்க்கைய ஆரம்பிக்கிறது தான் இதற்கான பரிகாரம். உங்க பொண்ணோட உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், விளையாட்டா எடுத்துக்காதீங்க.
என்ன ponni, ஜோசியர் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரே, என்ன பண்ண போற?
என்ன பண்றது? நம்ம பொண்ணை போய் பார்த்து விஷயத்தை எடுத்து சொல்லணும்.
நீ சொன்னா உடனே உன் பொண்ணு கேட்டுருவாளா?
கேட்க மாட்டாதான், ஆனா நம்ம சொல்லிதானே ஆகணும். உயிருக்கு ஆபத்துனா கொஞ்சம் யோசிப்பா இல்ல?
முதல்ல நீ சொல்றத அவ நம்பணும். எங்க கல்யாணத்தையே நீ ஏத்துக்கல, இப்போ புருஷன் பொண்டாட்டிய சேர விடாம சதி பண்றியான்னு தானே உன் பொண்ணு கேப்பா. ஒருவேளை நீ சொல்றத அவ நம்புனா கூட அந்த மாயா விடணும்ல. உங்க அம்மா ஏதோ பிளான் பண்றான்னு அவள நல்லாவே ஏத்தி விடுவா.
ம், எல்லாம் நீங்க சொல்றது சரிதான். ஆனா அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? இது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். அவ கால்ல விழுந்தாவது ஜாதகத்துல இப்படி இருக்குன்னு அவகிட்ட சொல்லிதானே ஆகணும்.
உன் பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு நீ கடந்து துடிச்சுக்கிட்டு இருக்க. இதுக்கு என்னதான் வழி? அப் ஏன் ponni, வேணா இப்படி பண்ணலாமே. நீ போக வேண்டாம், உனக்கு பதிலா நான் போறேன். உன் பொண்ணுக்கு உன் மேல தானே கோவம், என் மேல இல்லையே. நான் சொன்னா ஐஸ்வர்யா கேட்க மாட்டாளா?
ம், சரிங்க அண்ணி, நீங்க சொல்றதும் சரிதான். நீங்க போய் பார்த்து பக்குவமா பேசிட்டு வாங்க.
ம்.
சித்தி,
வா ஐஸ்வர்யா, ஒரு பெரிய போராட்டத்துக்கு பின்னால உங்க கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டேன். இப்பதான் மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க சித்தி. நம்பிக்கையாவே இருந்தாலும் பல நேரங்கள்ல மனசு ரொம்ப கஷ்டத்துல தான் இருந்தது.
எனக்கும் அது புரியாமலாம் இல்ல ஐஷு. நல்லபடியா இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க நானும் எப்படி எப்படியோ திட்டம் போட்டாலும் அதை எப்படியாவது நிறுத்தியே ஆகணும்னு உங்க அம்மாவும் அண்ணனும் கங்கணம் கட்டி துரத்திக்கிட்டே இருந்தாங்க.
எனக்கு அது ஒன்றும் புரியாம இல்லை சித்தி. ஆனா இனிமே என்ன வந்தாலும் கவலை இல்லை.
ரொம்ப thanks madam. காதலுக்காக சாவு வரைக்கும் போன என்ன காப்பாத்தி கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்து கல்யாணத்தையும் முடிச்சு வச்ச உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
இதெல்லாம் வார்த்தையோட போகாம இருந்தா சரி.
ஏன் சித்தி இப்படியெல்லாம் பேசுறீங்க? இந்த ஜென்மம் முழுசும் உங்க கூட இருந்து உங்களுக்கு வேலை செஞ்சு உங்க காலடியிலேயே கிடந்தாலும் பத்தாது சித்தி.
நீ ஏம்மா ஏன் காலடியில கிடக்கணும்? இந்த சாம்ராஜ்யத்தோட இளவரசியே நீதான்.
ஐஸ்வர்யா.
சித்தி.
ம்,
அத்தை வாங்க, அத்தை வாங்க, உள்ள வாங்க, வாங்க.
வணக்கங்க.
ம்.
பரவாயில்லையே, அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் கூட ஐஸ்வர்யா இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து கூட்டிட்டு வந்ததில்ல. என்னங்க நீங்க உண்மையை சொன்னா இப்படி முறைக்கிறீங்க?
அம்மா தாயே, உன்னை முறைக்கிறதுக்கோ இல்ல இங்க வந்து உன்கிட்ட வம்பு வளர்க்கறதுக்கோ நான் வரல.
சொல்லுங்க அத்தை. நீங்க இவ்ளோ கோவமா பேசுற அளவுக்கு சித்தி ஒன்னும் வேற யாரும் இல்ல. அந்த வீட்ல இருக்கிற எல்லார விடவும் என் மேல அன்பும் பாசமும் நிறையவே வச்சிருக்கவங்க.
எப்போ கோவில்ல என்ன அம்போன்னு விட்டுட்டு இவங்கள நம்பி ஓடி போனியோ அன்னைக்கே அவங்கள நிறைய புரிஞ்சுகிட்டேன்.
சரி, ஆமா, நீங்க எனக்கு என்ன வேணும்? அண்ணி தானே? ஆ, அண்ணி, என்னமோ முக்கியமான விஷயம் பேச வந்துட்டு என்கிட்ட வம்பு வளர்க்காம பேச வந்தத பேசுங்க. ம்.
ஐஸ்வர்யா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
மன்னிச்சுக்கோங்க அத்தை. என்ன பேசுறதா இருந்தாலும் இங்கேயே என் சித்தி முன்னாலேயே பேசுங்க. அவங்களுக்கு தெரியாம எந்த விஷயமும் வேண்டாம்.
ஐஷு, பரவாயில்ல, போய் பேசுமா.
இல்ல சித்தி, எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லட்டும். சொல்லியே ஆகணும்னு கட்டாயம் இல்ல, சொல்லாம கூட நீங்க கிளம்பலாம்.
கல்யாணத்தை தான் நேரம் காலம் எதுவுமே பார்க்காம அவசர அவசரமா முடிச்சுக்கிட்டீங்க. ரெண்டு பேருக்கு இடையில நடக்க வேண்டிய சாந்தி முகூர்த்தமாவது சரியான நாள் முகூர்த்தம் எல்லாம் பார்த்து தான் நடக்கணும்.
கண்டிப்பா அப்படிதான் நடக்கும்.
எங்க குடும்ப ஜோசியர்கிட்ட நாங்க பேசியாச்சு. இன்னும் ஒரு மாசத்துக்கு அந்த மாதிரி எந்த விசேஷமும் இவங்களுக்குள்ள நடந்துடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.